ரசாயனம் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு வயசில், சின்ன வயசில் ஒரு மூணு வயசு நாலு வயசில் வந்துட்டு நமக்கு அந்த ரசாயனம் ஊற்றுவாங்க. ஊற்றுனா என்ன ஆகும்னா நமக்கு காட்டுவாசி மக்கள் மாதிரி ரெடி ஆயிடுவோம். அப்புறம் வந்துட்டு காட்டுவாசி மக்கள்னா இங்கே அந்த தெய்வ சக்தியோட விதானமே நம்ம உடம்புக்குள்ளே வந்துடும். சரிங்களாம்மா? கெட்டது ஏதாச்சும் கண்ணுக்கு தெரிஞ்சாலும், கெட்டது எங்காச்சும் எந்த வீட்டில் இருந்தாலும், யார் மேலே ஏதாச்சும் கெட்டது நடந்த இருந்தாலும் கூட அதை நம்ம பார்த்த உடனே நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வெத்தலை பாக்கில் மை போட்டுட்டு பார்த்துட்டு அது சரி பண்ணிக்கிட்டு வருவோம் அம்மா.
இப்ப நீங்க பேய், பிசாசு இதெல்லாம் கூட ஓட்டுறது உண்டு இல்லையா? யாராச்சும் ஒரு பேயோ, பிசாசோ ஒ அவங்களுடைய ஸ்டோரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த பேய் தன்னுடைய அவங்க உடம்புல இருந்து, அதுல நீங்க பிரமிச்சு பார்த்த ஏதாச்சும் கதைகள் இருக்கா?
ஆசை தீராமல் எத்தனை பேர் இறந்துருவாங்க. சரிங்களா அம்மா? அவங்க உடம்புக்குள்ளே வந்துட்டு சேர்ந்துடுவாங்க. அப்படியே உடம்புக்குள்ளே வந்து சேர்ந்துட்டு அவங்க உடம்பு மேலே உக்காந்துட்டு அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தா அது போயிடும். சரிங்களா அம்மா? ஆனால் உங்களுக்கு ஸ்டோரி என்ன இருக்கும், சில பேருக்கு சில விதமாக ஸ்டோரி இருக்கும். சில பேர் காதலிச்சுட்டு, சரிங்களா அம்மா, லவ் பண்ணிட்டு இறந்துருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் கூட அவங்க உடம்புக்குள்ளே சேர்ந்துட்டு பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கும். ஒருத்தன் வந்து.